அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். சூடு பிடிக்கும் கொழும்பு அரசியல் களம். வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கத்தின் தீர்மானம். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் ஏற்படவுள்ள மாற்றம். காவல்துறையினருக்கு அதிகரிக்கப்பட்டுள்ள வெகுமதி தொகை. இலங்கை வரும் சீனாவின் கடற்படை கப்பல். சிறுமிகள் துஷ்பிரயோகம், கைது செய்யப்பட்ட பிக்கு. கனடாவில் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள அவசரகால நிலைமை. மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் KPS Kumarasiri Sajith Premadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்ற விவசாயிகள் மாநாட்டின் போதே அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதி பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த காலப்பகுதியில் கட்சி தாவல்கள் அதிகமாக இடம்பெறுகின்றன. இதனால் கொழும்பு அரசியல் சமீப நாட்களில் சூடுபிடித்துள்ளதாக கொழும்பு அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. 2025ஆம் ஆண்டுக்குள் தனியார் வாகனங்கள் மீதான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்க அரசாங்கம் இலக்கு வைத்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் தற்போது வாகனங்கள் இறக்குமதி மட்டுமே இறக்குமதி வரம்புக்கு உட்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் 10% பொருளாதாரம் சுருங்கியிருந்த நிலையில் தற்போது 5.3% பொருளாதார வளர்ச்சி விகிதத்தில் உள்ளது. அதன்படி வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதுடன் 2025ஆம் ஆண்டளவில் தனியார் வாகனங்களுக்கான கட்டுப்பாடுகளை நீக்குவதனையும் அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. நாட்டில் சுதந்திர சந்தைக்கு தேவையான சூழலை உருவாக்கும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதே அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாகும். 2023ஆம் முதல் காலாண்டில் 10 வீதத்தினால் சுருங்கிய பொருளாதாரம் தற்போது 5.3 வீத பொருளாதார வளர்ச்சி வீதமாக மாறியுள்ளது. இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து தற்போதைய பொருளாதார வளர்ச்சி வரை அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மற்றும் கடன் மறுசீரமைப்பில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் ஆகியவற்றின் அடிப்படையில் மூன்றாவது தவணை சர்வதேச நாணய நிதியத்தால் வெளியிடப்பட்டது. இலங்கையை உடைக்க முடியாத பொருளாதாரமாக மாற்றி நீண்டகால பொருளாதார வேலை திட்டத்துக்கு தேவையான கட்டமைப்பை உருவாக்கி சர்வதேச நாணய நிதியம் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றி மக்கள் இலகுவாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்குவது அரசாங்கத்தின் நம்பிக்கையாகும். சமூகத்தை நல்ல முறையில் பேணுவதற்கு அரசாங்க அமைப்பை டிஜிட்டல் மயப்படுத்துவதிலேயே அரசாங்கத்தின் கவனம். சுதந்திர சந்தைக்கு தேவையான சூழலை நாட்டில் உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என்றும் தெரிவித்துள்ளார்.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளை பரீட்சையில் இருந்து மாத்திரம் பெற முடியாது என கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். தரம் 4 முதல் 5இல் வகுப்பறையில் படிக்கும் போது பரீட்சை மதிப்பெண்களில் 30% பெற வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அதை முறையாக மதிப்பிடுவது ஆசிரியரின் பொறுப்பு என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்களின்படி தரம் 1 தொடக்கம் 10 வரையான முன்னோடி திட்டங்கள் 2025ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலமாக எதிர்காலத்தில் மாணவர்கள் 21 வயதிற்குள் முதல் பட்டங்களையும், 23 வயதிற்குள் முதுகலை பட்டங்களையும், 27 வயதிற்குள் கலாநிதி பட்டங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். போலீஸ் போக்குவரத்து பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. போக்குவரத்து கடமையில் ஈடுபடும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் மக்களின் உயிரை பாதுகாக்கும் நோக்கில் தமது அன்றாட கடமைகளில் ஈடுபட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்படி போலீஸ் போக்குவரத்து பிரிவுகளில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை மாதாந்தம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கடமையில் ஈடுபடும் போக்குவரத்து அதிகாரிக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகை 2500 ரூபாவிலிருந்து 7000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புலனாய்வு தர அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகை 2000 ரூபாவிலிருந்து 7000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் விடுத்துள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் போக்குவரத்து போலீஸ் சார்ஜென்ட் ஒருவருக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகை 1800 ரூபாவிலிருந்து 6000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் போலீஸ் போக்குவரத்து பிரிவில் உள்ள கான்ஸ்டபிளுக்கான வெகுமதி தொகை 1600 ரூபாவிலிருந்து 6000 ரூபாவாகவும், போலீஸ் கான்ஸ்டபிள் சாரதிக்கான வெகுமதி தொகை 1200 ரூபாவிலிருந்து 4000 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன மக்கள் விடுதலை ராணுவத்தின் கடற்படை மருத்துவமனை கப்பலான அமைதி பேழை இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு செல்வதற்காக சீனாவின் ராணுவ துறைமுகமான சுசானில் இருந்து இன்று புறப்பட்டுள்ளது. இந்த கப்பல் தமது பயணத்தின் போது Seychelles, Tanzania, Madagascar, Mozambique, தென்னாப்பிரிக்கா, அங்கோலா, கொங்கோ குடியரசு, Gabon, Cameroon, Benin, Mauritania, Djibouti மற்றும் இலங்கை ஆகிய 13 நாடுகளுக்கு சென்று உள்ளூர் மக்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்கவுள்ளது. அத்துடன் பிரான்ஸ் மற்றும் கிரீஸுக்கு துறைமுக அழைப்பு பயணங்களையும் மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த கப்பல் எப்போது இலங்கைக்கு வரும் என்ற தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. 2008ஆம் ஆண்டு இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. அமைதி பேழை கப்பல் உள்ளூர் வாசிகள், சீன நிறுவனங்களில் உள்ளவர்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள சீனர்கள் ஆகியோருக்கு பொதுவான மற்றும் பரவலான நோய்களுக்கான இலவச நோயறிதல் மற்றும் சிகிச்சைகளை வழங்குகிறது. இந்த கடல்சார் மருத்துவமனையில் 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உள்ளனர். இதில் 17 மருத்துவ பிரிவுகளும் 5 துணை நோயறிதல் பிரிவுகளும் அமைந்துள்ளன. அமைதி பேழை என்பது சீனாவினால் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட மருத்துவமனை கப்பலாகும். இது 45 நாடுகள் மற்றும் பிராந்தியங்களுக்கு சென்று 2,90,000 பேருக்கு மேல் மருத்துவ சேவைகளை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
12 மற்றும் 13 வயதுடைய இரண்டு சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அப்பிரதேசத்தைச் சேர்ந்த பிக்கு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தனமல்வில போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. தபால் மூலமாக கிடைத்த ரகசிய முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் அவ்விரு சிறுமிகளையும் அவ்விரு சிறுமிகளின் தாய்மார்களையும் போலீசார் அழைத்து விசாரணைக்குட்படுத்தியதில் மேற்படி சம்பவம் அம்பலமானது. உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மற்றும் மன உபாதைகளுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பிக்குவை நீதிமன்றில் திங்கட்கிழமை ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தின் கல்கரி நகரில் அவசரகால நிலைமை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நகரத்தின் மேயர் இந்த அவசரகால நிலையை பிரகடனம் செய்துள்ளார். நகரில் நிலவி வரும் நீர் தட்டுப்பாடு காரணமாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் நிலக்கீழ் நீர் விநியோக கட்டமைப்பின் ஒரு பகுதியில் நீர்க்கசிவு ஏற்பட்டுள்ளதனால் நீர் விநியோகம் பாதிக்கப்பட்டது. இந்த நீர்க்கசிவினை அடையாளம் கண்டு பழுது பார்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நகர மக்களுக்கு போதிய அளவு நீரை விநியோகம் செய்வதில் நகர நிர்வாகம் பெரும் சவால்களை எதிர்நோக்கி வருகின்றது. இந்த நெருக்கடி நிலைமை காரணமாக அரசாங்கம் அவசர கால நிலையை அறிவித்துள்ளது. நீர் தட்டுப்பாட்டின் நிலைமையை கருத்தில் கொண்டு அல்பர்டா மாகாண அரசாங்கம் வழங்கி வரும் உதவிகளுக்கு நன்றி பாராட்டுவதாகவும் நகர மேயர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே நிலவி வரும் நீர் தட்டுப்பாடு காரணமாக நகர மக்கள் நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிலர் இந்த தீர்மானத்தை ஆதரித்துள்ளதுடன் பல்வேறு தரப்பினர் இந்த அவசர கால நிலைமை அறிவிப்பினை விமர்சனம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.